Yelagiri மலையில் சி புத்தக வெளியீட்டு விழா, மாவட்ட ஆட்சியர் சிறப்பு விருந்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஏலகிரி மலையில் ஏ ஆர் தங்கக்கோட்டையில் சி எனும் புத்தகத்தின் வெளியீட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி புத்தகத்தை வெளியிட்டார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் விஜயம் செய்யும் ஏலகிரி பகுதியில் ஏ ஆர் தங்கக்கோட்டை மிகவும் பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது மற்றும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்நிகழ்வில் ஏ ஆர் தங்கக்கோட்டை சிஇஓ திரு தேன்மொழி ராஜே கண்ணன் தலைமையில் பல முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பெண்களின் பாதுகாப்பு, வேலைவாய்ப்புகள், சமூக முன்னேற்றம் மற்றும் பாலியல் தொந்தரவுக்கு எதிரான விழிப்புணர்வு தொடர்பான கலந்துரையாடல்கள் முக்கிய அம்சமாக இருந்தன. மேலும் தங்களது துறைகளில் சிறந்து விளங்கிய ஐந்து பெண்களுக்கு சிறந்த பெண்கள் விருதுகள் வழங்கப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி அவர்கள் பெண்கள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு புகைப்படத்தையும் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்ததுடன் கேக் வெட்டி விழாவை இனிமையாக ஆரம்பித்தார்.